அனைவருக்கும் வணக்கம். தவெக தொடர்பான தற்போதைய முக்கிய செய்திகள். நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனே வந்து சேரும். ஈரோட்டில் வரும் பதினெட்டாம் தேதியன்று நடைபெறும் விஜயின் கூட்டத்திற்கு நாற்பத்தி மூன்று நிபந்தனைகளை காவல்துறை அறிவித்துள்ளது. N H five forty four service ரோட்டில் இருந்து வடபுறம் சுமார் இருநூத்தி ஐம்பது அடி தூரம் இடைவெளி விட்டு நிகழ்ச்சிக்கான தடுப்புகள் அமைக்கப்பட உத்தரவு. பிரச்சார வாகனத்தில் முக்கிய நபர்கள் மட்டுமே பரப்புரையின் போது இருக்க வேண்டும் என காவல்துறை உத்தரவிட்டுள்ளது. பிரச்சார வேனை சுற்றி நான்கு புறமும் வேனுக்கும் பொது மக்களுக்கும் இடையே சுமார் ஐம்பது அடி தூரம் இடைவெளி இருக்க வேண்டும் என காவல்துறை நிபந்தனை பிறப்பித்துள்ளது. நிகழ்ச்சிக்கு அனுமதிக்கப்படும் பொழுதும் வெளியேற்றப்படும் பொழுதும் மக்கள் தள்ளுமுள்ளு இல்லாமல் வரிசையாக மட்டுமே அனுமதிக்கப்பட வேண்டும். நிகழ்ச்சிக்கு வரும் பொதுமக்கள் மற்றும் தொண்டர்களுக்கு ஒவ்வொரு பாக்ஸிலும் குடிநீர் வசதி செய்து தரப்பட வேண்டும் என்றும், போதுமான அளவில் மருத்துவ குழுக்களும் ஆம்புலன்ஸ் வாகனங்களும் ஏற்பாடு செய்யப்பட வேண்டும் எனவும், குழந்தைகள், கர்ப்பிணிகள், முதியவர்கள் வருவதை தவிர்க்க ஊடகங்கள் மூலமாக எச்சரிக்கை அறிவிப்பு செய்யப்பட வேண்டும். மின் கம்பம், மரங்கள், உயரமான கட்டிடங்கள், விளம்பர பதாகைகள் மீது கட்சி தொண்டர்கள் ஏறி நிற்கக்கூடாது என காவல்துறை நிபந்தனை பிறப்பித்துள்ளது. விஜய் வரும் நேரம், புறப்படும் நேரம் ஆகியவற்றை முன்பே தெரியப்படுத்த வேண்டும் எனவும் காவல்துறை நிபந்தனை பிறப்பித்துள்ளது. பொது சொத்திற்கு சேதம் ஏற்படுத்தினால் நிகழ்ச்சி பொறுப்பாளர் மீது சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் காவல்துறை அறிவிக்கப்பட்டுள்ளது. இதுபோன்ற நாற்பத்தி மூன்று நிபந்தனைகளை பிறப்பித்துள்ளது தமிழ்நாடு அரசு காவல்துறை. தொடர்ந்து இதுபோன்ற அரசியல் தொடர்பான செய்திகளை நீங்கள் உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னாக்கா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். Thank you for வாட்சிங்.